சட்டமன்றத்துல udhayanithi பேசின அந்த விஷயம் ஏன் அதை அவர் சொன்னாரு? அந்த அளவுக்கு சட்டமன்றத்துல ஒரு விளம்பரம் தேவையா?
அவர் என்ன சொல்றாருன்னா, சட்டமன்றத்தில் உசேன் போல்டும் டோனியும் எப்படி அவர்களுடைய சாதனையை அவர்களே முறியடித்துக் கொள்கிறார்களோ அது போல ஸ்டாலின் தன்னுடைய சாதனை அவரே முறியடித்து முறியடித்து மீண்டும் வெற்றி பெற்று வருகிறார் அப்படின்றாரு. அப்போ நான் அதில் உடன்படுறேன். போன வாட்டி வந்து அவருடைய சாதனை அவங்களே முறியடிக்கிற மாதிரி போன முறை 21 மரணம், இந்த வாட்டி 64 மரணம்ல.
ஓகே.
அப்போ அவருடைய சாதனை அவரே முறியடிக்கிறார்ல. இவங்க விளம்பர விரும்பிகள், விளம்பர பிரியர்கள் நமக்கு தெரியும், ஸ்டிக்கர் ஓட்டுறதுல வல்லவர்கள்.
ஆமா,
இவர்களால் வந்து தமிழ்நாட்டுக்கும் எந்த நல்லதுமே நடக்காது.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு செய்யணும்னு முதல்வர் வந்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. மாணவர்களை மையப்படுத்தி ஒரு 4-5 திட்டங்களை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
வேஸ்ட் ஆஃப் டைம்னு பார்க்குறேன்.
3 ஆண்டு ஆட்சியை நீங்க இப்படி வேஸ்ட் ஆஃப் டைம் ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்களே.
நான் மட்டும் சொல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் சொல்கிறாங்க, எதிர்கட்சி சொல்லுது, கூட்டணி கட்சிகள் சொல்லுது. இவர் தன்னை புகழ்ந்து கொள்வதற்காக சட்டமன்றத்தை பயன்படுத்துவது மிக தவறு. இவர்களுடைய முட்டாள்தனமும் மோசமான ஆட்சிக்கும் சீக்கிரம் முடிவு கட்டுறதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க தவிர இவர்கள் பேசக்கூடிய பேச்சை யாருமே கவனிக்கலை. என்ன செஞ்சிருக்காங்கன்னு தான் நமக்கு தெரியும், நம்ம தான் பார்க்குறோம்ல. திமுக மடைமாற்றக்கூடிய விஷயத்தை ரொம்ப தெளிவாக பண்ணும். இதுக்கான தீர்ப்பெல்லாம் விரைவில் எட்டப்படும் பாருங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில காங்கிரஸை சேர்ந்த Rawther Ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
சார், நீங்க சட்டமன்றம் பார்த்திருப்பீங்க. சட்டமன்றத்தில் நடக்கிறத ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கீங்க. முதல்ல வந்து அமளியில் ஆரம்பிச்சது, அப்புறம் வெளிநடப்பு, அதுக்கப்புறம் அதிமுக எம்எல்ஏக்களை வெளியில தூக்கி போட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதை தாண்டி உண்ணாவிரதம், அண்ட் இப்போ வந்து சட்டமன்றத்துல udhayanithi பேசின அந்த விஷயம் அதுவுமே இப்போ ரொம்ப பெருசா பேசப்பட்டுட்டு இருக்கு. அந்த ஒரு டைலாக் அவர் சொல்லியிருப்பாரு, ஏன் அதை அவர் சொன்னாரு? அந்த அளவுக்கு சட்டமன்றத்துல ஒரு விளம்பரம் தேவையா? ஏன்னா சபாநாயகர் வந்து ஒரு அமைச்சர்கிட்ட சொல்லும் போது இது மாநாடு இல்ல, இது ஒரு பொதுக்கூட்டம் இல்லை, இது ஒரு சட்டமன்றம், இதற்கான மாண்பை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சபாநாயகர் சொல்லும் போது மறுபடியும் உதயநிதியும் அதே விளம்பரத்தை தான் நாங்க செய்யறாரு.
இவங்க விளம்பர விரும்பிகள், விளம்பர பிரியர்கள் நமக்கு தெரியும், ஸ்டிக்கர் ஓட்டுறதுல வல்லவர்கள்.
ஆமா.
நீங்கள் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சட்டமன்றத்தில் ரன்னிங்னா உசேன் போல்டு, கிரிக்கெட்னா MS Dhoni, அரசியல்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
Dhoni
உசேன் போல்டும் டோனியும் எப்படி அவர்களுடைய சாதனையை அவர்களே முறியடித்துக் கொள்கிறார்களோ அதுபோல் ஸ்டாலின் தன்னுடைய சாதனை அவரே முறியடித்து முறியடித்து மீண்டும் வெற்றி பெற்று வருகிறார் அப்படின்றாரு. அப்போ நான் அதில் உடன்படுறேன்.
எப்படி சார் உடன்படுவீங்க?
ஆமாம்மா, போன வாட்டி வந்து அவருடைய சாதனை அவங்களே முறியடிக்கிற மாதிரி போன முறை 21 மரணம், இந்த வாட்டி 64 மரணம்ல.
ஓகே.
அப்போ அவருடைய சாதனை அவரே முறியடிக்கிறார்ல. தகப்பனை எப்படி கலாய்க்கிறோன்னு தெரியாமல் பச்சையாக கலாய்ச்சிட்டு இருக்காப்புல. அது புரியாமல் திமுக அதை வேறு மாதிரி போர்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கா. இவர்களால் வந்து தமிழ்நாட்டுக்கும் எந்த நல்லதுமே நடக்காது. இன்னும் சொல்லப்போனால் இவர் இப்படி பேசிகிட்டு இருக்கிறார் ஒரு பக்கம், ராஜகண்ணப்பன் என்ன பண்ணார் பார்த்தீங்களா, பின்னாடி உட்காந்து காரி எச்சி துப்பிக்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் மேலே அண்ணாந்து துப்பிருக்கலாம், இல்லை, நான் Twitter ல பார்த்த அந்த பதிவை
இல்ல ஆக்சுவலா அது ஒரு சட்டமன்றத்துக்குள்ள அப்படி ஒரு சம்பவத்தை அவர் செஞ்சிருக்க கூடாது. ஒரு அமைச்சரா ஒரு எம்எல்ஏவா இருந்து.
கொஞ்சம் கூட ஒரு ஹைஜீனிக்காக இல்லாமல் எப்படி இல்லாமல் காரி துப்பி, அதாவது ஒரு வேளை அவரால் இந்த பேச்செல்லாம் கேட்க முடியாமல் துப்பிட்டாரான்னு கூட தெரியலலாம் பதிவெல்லாம் பார்த்தேன். அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
சார் ஆக்சுவலா இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்தில் நிறைய பேசினாங்க. 110 விதியின் கீழ் தனி தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு செய்யணும்னு முதல்வர் வந்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அப்புறம் திருச்சியில நூலகம், திருச்சியில வந்து இன்னும் ஒரு 3 திட்டங்கள் வந்து மாணவர்களுக்காக கலைஞர் அவர்களுடைய பேர்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி மாணவர்களை மையப்படுத்தி ஒரு 4-5 திட்டங்களை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கு. அதையும் தாண்டி சட்டமன்றத்துல இன்னும் முக்கியமா பேசப்பட்ட விஷயம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அதுக்கப்புறமா வந்து ஒரு சில நலத்திட்டங்களையும் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. தமிழ் புதல்வன் திட்டத்தை பத்தி பேசியிருக்காரு. எத்தனை பேரு வந்துட்டு 1000 ரூபாய் வந்து அவங்களுக்கு கிடைச்சிது அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் ஒரு ஓவராலா அவருடைய ஆட்சியில நடந்த விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
வேஸ்ட் ஆஃப் டைம்னு பார்க்குறேன்.
3 ஆண்டு ஆட்சியில நடந்தது அவர் சொல்றாரு சார். 3 ஆண்டு ஆட்சியை நீங்க இப்படி வேஸ்ட் ஆஃப் டைம் ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்களே.
நான் மட்டும் சொல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் சொல்கிறாங்க, எதிர்கட்சி சொல்லுது, கூட்டணி கட்சிகள் சொல்லுது. இவர் தன்னை புகழ்ந்து கொள்வதற்காக சட்டமன்றத்தை பயன்படுத்துவது மிக தவறு. நீங்கள் எதை பேசணுமோ அதை பேசணும், எதை செய்யணுமோ அதை செய்யணும். அதை இது எல்லாத்தையும் செய்ய தவறிட்டு எல்லா மக்களையும் கொண்டு குவிச்சுக்கிட்டே இருந்துட்டு நீங்கள் வந்து எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது ஆட்சின்னு சொல்லி பெருமை பேசுறது இருக்குல்ல. இந்த ஏற்கனவே ஒருத்தன் கண்ணு குட்டின்னு ஒருத்தனை பிடிச்சாங்கல்ல, அவன் பின்னாடி எத்தனை பன்னி குட்டி இருக்குது, எத்தனை மலை மாட்டுக்குன்னு கண்டுபிடிச்சாங்களா? எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இவங்க திட்டமிட்டு மறைக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இவங்க வந்து எதுலேருந்துமே படிப்பினை கற்றுக்கொள்ளாமல் ஆணவத்தின் உச்சத்தில் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. பொழுது இவர்களே புகழ்ந்து கொள்வதற்கு எதற்கு சட்டமன்றம்? தனியாக வந்து மீட்டிங் போட்டு புகழ்ந்துக்கலாம்ல.
ஓகே.
அதான் சொல்ல, வேஸ்ட் ஆஃப் டைம்.
ம்.
இது வந்து எடுபடாதது. நீங்கள் என்ன நல்லா பாருங்கள், இவர்களுடைய முட்டாள்தனமும் மோசமான ஆட்சிக்கும் சீக்கிரம் முடிவு கட்டுறதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க தவிர இவர்கள் பேசக்கூடிய பேச்சை யாருமே கவனிக்கல.
ம்.
இன்றைக்கி சட்டமன்ற கூட்டத்தொடர் ஒரு பக்கம் நடக்குதுல்ல, எந்த மீடியாவிலையும் அதில் போடவே இல்லை. காலையிலேருந்து எல்லா மீடியாவும், அதாவது இந்த ஏரியா அந்த ஏரியா, இந்த இடம் அந்த இடம்ன்ற மாதிரி இந்த மீடியா அந்த மீடியான்னு எல்லா மீடியாலையும் விஜயை பற்றி மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஓடி
இப்போ ஒரே ஒரு சேனல் மட்டும்தான் சட்டமன்றம் நடக்கிறத போட்டாங்க. யார் தெரியுமா?
கலைஞர் டிவி.
நக்கீரன் அவர்கள் மட்டும்தான் போட்டாங்களே தவிர வேறு யாருமே பெருசாக போட்டுக்கல.
நக்கீரன். ம்.
அப்போது எந்த இடத்தில் எதை போட்டால் மக்கள் விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சுதான் டிஆர்பின்றது ரொம்ப முக்கியம், ரீச்ன்றது ரொம்ப முக்கியம் பொழுது மக்கள் அதை விரும்பலன்னு தெரியுதுல்ல.
ஓகே.
அப்பட்டமா ஒட்டுமொத்தமாக விஜய் பேசுகிறதான் பார்க்குறாங்க தமிழ்நாடே, அதை பற்றி தான் பேசுது இன்றைக்கி.
ம்.
எல்லா நீங்கள் ஒன்றும் இல்லை, போய் யூடியூப்பில் போங்க, வெறும் விஜய் சம்மந்த கண்டென்ட் தான் வரும், இவங்களை பற்றி வரவே வராத பொழுது சலிச்சு போச்சு பார்த்து பார்த்து நமக்கு.
ஆமா.
அதனால் இது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம்னு நினைக்கிறேன் நான்.
சார் இப்போ விஜய் வந்து இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காரு. ஸோ அதனால அதை பத்தி இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்டா பண்ணிட்டு இருக்காங்க. எப்பயுமே ஏதாவது இப்போ திமுக சார்பா ஏதாவது ஒரு மாநாடு நடத்தினா கூட அதை ஒரு ட்ரெண்டா பண்ணுவாங்கன்றது அவங்க ஐடி விங் அதை பண்ணதான் செய்வாங்க. ஸோ இப்படி விளம்பரம்ன்றது இப்போ ஒரு மாநாடு நடக்குது
எப்படி இல்லை எப்படி எப்படி வா காவல்டா வா காவல்டா காவல்டா வா
சார், அது வந்து மாநாடுக்கு முன்னாடி போட்ட பாட்டு, நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
மாநாட்டில் போட்ட பாட்டு மாநாடுக்கு.
மாநாட்டுல அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டார்டிங்ல மக்கள் வந்து கூடுவாங்க, அதாவது பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக அந்த பாட்டை போடுறாங்க.
அப்போ பொம்பளை வச்சு தான் உங்களால் கூட்டம் கூட்ட முடியும், இல்லை சாரத்தை கொடுத்து தான் கூட்ட முடியும். உங்களுக்காக உங்கள் கொள்கைக்காக கூட்ட முடியாது. ஒரு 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 இடத்துல ஒரு இறப்பு நடந்திருக்கு, ஒரு மோசமான நிகழ்வு நடந்திருக்குன்னு அந்த இடத்துக்கு விஜய் வரான்னு தெரிஞ்சுன்னு 5 லட்சம் பேர் தன்னால் வந்தான்ல, அப்படி வரணும் கூட்டம்னா.
ம். ஓகே.
இப்படி காசு கொடுத்து கூட்டுற கூட்டம்லாம் வந்து அம்மஞ்சலிக்கு பிரயோஜனப்படாது.
இதையெல்லாம் என்ன சொல்கிறது,
அப்ப முதல்வரை பார்க்கவோ இல்ல udhayanithi யை பார்க்கவோ இல்ல மற்ற அமைச்சர்களை பார்க்கவோ கூட்டம் வரதில்லை அப்படிங்கிறீங்களா?
பெறப்பட்ட ரூபாய் 200ன்னு பேடிஎம்ல வரும்ல, அந்த மாதிரி வந்த கூட்டம் அது.
ஆமா சார். ம்.
அதை தாண்டி திமுகவிற்காக தன்னிச்சையாக எழுச்சியோடு வந்திருக்கான்னு சொன்னால் எவனுமே வர்றதுக்கு இங்கே தயார் கிடையாதுமா.
ம்.
ஏன்னா இந்த ஆட்சியில் இன்னொரு முன் உதாரணம் இருக்குது. மாணவ பிள்ளைகளை கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி கூட்டத்திற்கு கூட்டு போயிருக்காங்கன்னு மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் பிரசிடென்சி காலேஜில் பண்ணாங்க.
ஓகே.
கேலோ இந்தியா விளையாட்டாக இருக்கட்டும், உலக முதலீடு மாநாடுக்கு கூட்டு போனாங்க, அட்டன்ஸ் போட மாட்டேன்னு மிரட்டினாங்கன்னு சொல்லி மாணவ பிள்ளைகளை சொல்லியிருக்காங்க. பொழுது உங்களுக்கு இவங்க லட்சணம் புரியுதா? இவ்வளோதான் திமுக.
முதலமைச்சர் வந்து குறிப்பா விளையாட்டுத்துறையை தான் அதிகமா கவனிக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு முதல்ல இருந்து இருந்தது.
ம்.
ஏன்னா கேலோ இந்தியாவில இருக்கட்டும், அந்த ஒலிம்பியாட் செஸ் போட்டியா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ சட்டமன்றத்திலயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விளையாட்டு சார்ந்த அறிவிப்புகளை அறிவிச்சிருக்காரு. அது வந்து நல்லதுதான். ஆனாலும் விளையாட்டு சார்ந்த அறிவிப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ஹாக்கி ஆடுதளமா இருக்கட்டும், அதே மாதிரி மாணவர்களுடைய விளையாட்டு மாணவர்களுடைய விடுதியோட இருக்க மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விளையாட்டு சார்ந்த அறிவிப்புகளை அறிவிக்கிறதுனால என்ன மையப்படுத்த நினைக்கிறாங்க?
ஒரு பக்கம் குடியை திறந்து விட்டுற வேண்டியது, சாராயத்தை கொடுத்து விட்டுற வேண்டியது, அப்புறம் போய் விளையாடுறான்னா எப்படி விளையாடுவான்?
ம்.
ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும், ஆரோக்கியமான வாழக்கூடிய சூழலை கொடுக்கணும்.
ம். ம்.
இன்றைக்கி பெற்றோரை இழந்துட்டு அந்த பிள்ளைகள் கதறின கதற நீங்கள் பார்த்தீங்கல்ல, அவன் எப்படி ஒரு ஆரோக்கியமான மனநிலையில் வளர முடியும்?
ஆமாங்க.
அவனுக்கு எப்படி வந்து ஆரோக்கியமான உணவு கிடைக்கும்?
ம்.
சரி, ஒரு 5 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு வச்சுட்டு கூட ஒரு நல்ல உணவகத்தை அரசாங்க உணவகம்னு இருக்கு போய் சாப்பிட்லான்னா அதை கூட நீங்கள் அம்மா உணவகம்னு இருக்க ஒரே காரணத்துக்காக ஒழுங்காக பராமரிக்க துப்பில்லாத உங்களால் எப்படி வந்து நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைக்கு மட்டும் விளையாட்டுத்துறையை கொடுத்துட்டு விளையாட்டு பிள்ளையாக இருக்கிறான் கடைசி வரைக்கும் அந்த பயப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் விளையாட்டுத்துறையை கொடுத்தீங்கன்னு சொல்லி பதிவுகள் போடுறாங்கல்ல.
ஓகே. ஆமா.
இப்போ udhayanithi என்ன அந்த அந்த துறை சார்ந்த ஏதாவது ஒரு எக்ஸ்பர்ட் அவருக்கு என்ன தெரியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. காசியப்பன் பாத்திரக்கிட்ட வந்து கப்பு வாங்கிட்டு வந்த ஒருத்தனை கூட்டு போய் மாற்றுத்திறனாளியை கொண்டு போய் நிப்பாட்டினா தான் அவருடைய அறிவுன்னும் பொழுது இவரால் என்ன புதுசாக ஒரு விஷயத்தை இனிஷியேட்டிவ் பண்ணி கொண்டு வந்துட முடியும்? அந்த அளவுக்கு தாட் ப்ராசஸ் அவர்கிட்ட என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஓகே.
நான் சொல்கிறேன், தன் மகனுக்காக இப்படி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஆட்சி அதிகாரம் எவனோ ஆரம்பித்த கட்சிக்குள்ளே உள்ளே வந்துட்டு கரையாம்புத்துக்குள்ளே பாம்பு பூந்த மாதிரி பூந்துக்கிட்டு தமிழ்நாட்டை ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாது. 26 அடிக்கிற மழையில அந்த புத்து கரைஞ்சி பாம்பு வெளியே வந்துடும். இனிமேட்டு அந்த புத்து எங்கே இருக்கான்றதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
சார், அவர் மையப்படுத்துறது அவருடைய மகனை. சோ அடுத்தடுத்த திட்டங்களை சட்டமன்றத்துல பேசும்போது ஆக்கப்பூர்வமான திட்டங்களை சட்டமன்றத்துல பேசணும். பால்வளத்துறை அமைச்சரா இருக்கட்டும், இல்ல நீர்வளத்துறை அமைச்சரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அந்த கட்சி இல்ல பால்வளத்துறை அமைச்சர் வந்து
ரெண்டும் ஒன்று தானே? இல்லைம்மா, ரெண்டு துறையும் ஒரே மாதிரி தான். பாலம் அப்படி தான் இருக்காமே, தண்ணி மாதிரி தான் போயிட்டு இருக்காமே.
ஓ தண்ணி கலந்துருக்குன்னு அப்படி சொல்றீங்களா?
ம் ம் ம்
இல்ல அமைச்சர்கள் வேற வேறதான். இதுக்கு துரைமுருகன், அதுக்கு வந்து மனோ தங்கராஜ் அவர்கள். சோ அப்படி இருக்கும்போது துரைமுருகன் கேட்கிற கேள்விகளுக்கு மற்ற துறை அமைச்சர்களுக்கு பதிலே தெரியலையே.
துரைமுருகன் முதல்ல கேள்வி கேட்க தெரியுமா?
இல்ல அவர் ஒரு 2-3 கேள்வி ஆக்கப்பூர்வமா கேட்டிருக்காரு.
என்ன ஆக்கப்பூர்வமா?
அதாவது யானை வழித்தடங்களை பத்தி கேட்டிருக்காரு.
அம்மாவுக்கு 1000, அம்மாவுக்கு 1000, பொண்ணுக்கு 1000, பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்க ரகசியமாக வீட்டுக்கு தெரியாமல் போன்னு சொன்னதும் அவர் புள்ள என்ன லேடிஸ்லாம் பளபளன்னு இருக்கிறீங்கன்னு சொல்லி பேசினா புள்ள 1000 ரூபா வந்துருச்சான்ட்டு.
ஓகே.
அம்மா, இவங்களுக்கு யானை வழித்தடத்தை பற்றிலாம் இருக்கட்டும், நீர் மேலாண்மை துறையை பாதுகாக்கக்கூடிய வேலையை இது வரைக்கும் 3 வருஷமாக என்ன கிழிச்சிங்கன்ற முதல்ல பதில் சொல்லுங்கள்.
ஓகே. ம்.
தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் நம்ம பேசியிருக்கிறோம், தண்ணி ஊத்தெடுக்க வச்சு பெண்கள் வந்து அள்ளிட்டு போனாங்க, ஒரு நாள் முழுக்க செலவு பண்ணினாக்கா இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விவசாய நிலத்தையும் அழிச்சிட்டிங்க, நீராதாரத்தை அழிச்சிட்டு அந்த துறைக்கு 3 வருஷமாக என்ன கழட்டி இருக்காரு, இருக்கக்கூடிய மண் எவ்வளோ திருடாச்சு, இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம், இந்தியாவிலேயே ஒட்டுமொத்தமாக 5 IAS ஒரே நேரத்தில் உட்காந்து நீதிமன்றத்தில் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிருக்காங்க இந்த மணல் திருடு விஷயமா.
ம். ம். ம்.
அப்போது அந்த துறையும் நீங்கள் தானே வச்சுருந்தீங்க. மணல் எப்படி இவ்வளோ திருடு போச்சு, எப்படி வந்து ஒரே நம்பர் வச்சு 5 லாரி 10 லாரி ஓடிச்சு, போலி பில்லு போலி கையெழுத்து மூலம் வந்து இவர்கள் டன் கணக்காக மண்ணை திருடிங்க, ஆற்று படுகையை ஒன்றும் இல்லாமல் காலி பண்ணி ட்ரோன் வச்சு அளந்து கூகுள் மேப் வச்சு அவங்க வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்கன்னும் பொழுது சொன்ன வேலை எதுவுமே செய்யறதுக்கு துப்பு இல்லாமல் நக்கல் நையாண்டி பேசுகிறது மட்டும்தான் அவருக்கு தெரியுமே தவிர அவருக்கும் அறிவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
ஓகே சார்.
இது வரைக்கும் அவர் என்ன உருப்படியாக செஞ்சுருக்காருன்னா ஒன்றுமே இல்லைம்மா. எதுக்கு அவரை பற்றி பேசிட்டுன்னு கேட்குறேன்.
அப்ப சட்டமன்றத்துல இது வரைக்கும் ஆக்கப்பூர்வமா எந்தவித விவாதங்களும் நடக்கலையா இந்த சட்டமன்றத்துல?
விவாதம் பண்ணுவாங்களே தவிர ஆக்கப்பூர்வமாக இங்கே எதுவுமே கிடையாது. அவனுங்களை அவங்களே மாறி மாறி புகழ்ந்துக்கிறது, அவங்க அவங்களே மாறி மாறி பேசிக்கிறத தாண்டி அம்மா நீங்கள் எதை சட்டியில் தானே அகப்பையில் வரும், என்ன செஞ்சுருக்காங்கன்னு தான் நமக்கு தெரியும், நம்ம தான் பார்க்குறோம்ல.
ஓகே. ம்.
இப்போ இதை செஞ்சுட்டு அவங்க போய் என்ன பேசுவாங்க? திமுக மடைமாற்றக்கூடிய விஷயத்த ரொம்ப தெளிவாக பண்ணும்.
ஓகே.
அதாவது ஒரு பிரச்சனை வருது, அது பெரிய பூதாகரமாகுதுன்னா இங்கே சாதியை பற்றி பேசி விட்டுற வேண்டியது, சாராயத்தை திறந்து விட்டுற வேண்டியது, ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக வந்து ஒரு வன்மமான விஷயத்தை ஏற்றுக்கொள்ள, அதான் அப்பாவே சொல்லியிருக்காருல்ல, நம்ம எந்த ஒரு முதலமைச்சராவது மக்கள் நலன் சார்ந்து இருக்கக்கூடிய வந்து பாம்பையும் பாப்பானையும் ஒன்றா பார்த்தோன்னா பாம்பு விட்டுட்டு பாப்பான் அடின்னு இப்படி ஒரு வார்த்தை சொல்லாடலை உருவாக்கிடுவானா ஒருத்தன்?
ம்.
கலைஞர் கருணாநிதி முத முதல்ல சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு, அப்பாவும் பதிவு பண்ணியிருக்காரு, அவரே சாட்சி.
ஓகே இது. ம்.
ஓகேங்களா? அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாமிய தீவிரவாதிகள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும் அவர் தான் முதலியே. அப்போது இதெல்லாம் வக்கரமான புத்தி, இவங்க இப்படி தான் பண்ணுவானுங்க.
ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் udhayanithi நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு, சின்னவர் நான் பார்த்துக்கிறேன்றாரு, பெரியவர் முறைக்கிறாரு, நான் என்ன பண்ணுறது, அதனால தான் நான் இந்த மாதிரிலாம் பேசுகிறேன்னு யார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசியிருக்கிறான். இதுதான் திமுக வரலாறு. அப்போ இது தவிர்த்து என்ன பேசுவாங்க?
எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க, இருந்திருந்தா இதை பத்தி கேட்டிருப்பாங்களோ?
இருக்க தான் விடலையே, சஸ்பெண்ட் பண்ணுறீங்க, மைக் ஆஃப் பண்ணுறீங்களே, தொடர்ச்சியாக பேசி பேசி தான் அவங்க அழுத்து போயிட்டாங்க. ஆளே இல்லாத புடல்களில் கம்பு சுற்றுல திமுக வல்லவர்கள்.
இல்ல சார், அவங்க வெளிநடப்பு செஞ்சதுக்கு அந்த தர்ணா போராட்டம் காரணமா இருக்கலாம் இல்லையா? சட்டமன்றத்துல இந்த மாதிரி அமளியில ஈடுபடக்கூடாதுன்றது சட்டம் இருக்குல்ல.
சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்லணும், முதல்ல எல்லாத்துக்கும் பேசக்கூடிய உரிமையை கொடுக்கணும். நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பேசினா மைக் ஆஃப் பண்ணுறீங்களே, இதெல்லாம் வந்து என்ன சொல்லுது, ஜனநாயகமா இல்லை ஆம்பளைத்தனமா?
ஓகே.
ரெண்டும் கிடையாதுல்ல. தொடர் நடுக்குதுல உங்களுக்கு. உண்மையை வெளியே கொண்டு வராங்க, நம்ம ஆட்சியோட லட்சணம் தெரிஞ்சுன்னு தெரியுதுல்ல, அதுக்காக தான் மைக் ஆஃப் பண்ணுறேன். இல்லாட்டி எதுக்கு ஆஃப் பண்ணுற, எதுக்கு லைவ் போகிறத கட் பண்ணுற? இவ்வளோ பயம் இருக்கிறவன் எதுக்கு நீ சட்டமன்றத்தில் அங்கே உட்காந்துருக்க, நீ வெளியில் வர வேண்டியதானே? அதான் சொல்கிறேன், இதுக்கான தீர்ப்பெல்லாம் விரைவில் எட்டப்படும் பாருங்கள்.
எல்லாத்துக்குமே முடிவு இந்த இடைத்தேர்தலில் தெரிஞ்சிடும் சார். அப்படி இடைத்தேர்தல் ஓகே
இடைத்தேர்தல்லாம் தெரியாதுமா. இடைத்தேர்தல் என்பது இது வேற.
ஓகே
எப்பயுமே இது 2026 தான் இதுக்கான செருப்படி தெரியும்.
சார். 2026 சட்டமன்ற தேர்தல்ல எல்லாமே தெரிஞ்சிடும். எந்த கட்சிக்கு எந்த நிலைமை, தமிழ்நாட்டுல மக்களுடைய எண்ண ஓட்டம் என்ன இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சிடும். அதே மாதிரி சட்டமன்றம் இன்னும் முடியல, இன்னும் கொஞ்ச நாட்கள் சட்டமன்றம் நடக்கும். அட்லீஸ்ட் வர நாட்கள்லயாவது இதுக்கப்புறம் ஏதாவது புதிய திட்டங்கள் அறிவிப்பு இருக்கா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
மாறி மாறி துப்பிப்பாங்கம்மா. ஒரு ஆள் துப்புனா எல்லா மாதிரி துப்பிப்பாங்க, அவ்வளோதான், பெருசாக வேறு ஒன்றும் இருக்காது.
இதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன நடக்குது, நமக்கு தெரியாது. மேபி முதலமைச்சர் வந்து ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வரலாம். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்ட நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா.